வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே பல்லவி தான், அதே பாட்டு தான். எதுக்காக டெல்லி மீண்டும் போனார் அப்படிங்கிறது எடப்பாடி தெரியல. அமித்ஷாவை சந்திக்க போனார், ரைட், ஓகே. இதே மாதிரி முன்னாடி ஒரு ஏழு எட்டு மாதங்களுக்கு முன்னால் சந்தித்தா அன்னைக்கு அதையே சொல்லிட்டார். ஓபிஎஸ்ஸை சேர்க்க முடியாது, டிடிவியை சேர்க்க முடியாது, சசிகலாவை சேர்க்க முடியாது. இப்போது செங்கோட்டையன் புதுசாக வெளியே போயிட்டார். ஆமாம், அவரை பற்றி எந்த பேச்சும் இல்லை. இந்த ட்ரிப்பு போன வகையில் முந்தா நாள் போன டெல்லி எடப்பாடியோட பயணத்தில். மற்றபடி எதற்காக மீண்டும் சென்றார் அப்படிங்கிறது இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு கேள்வியாக போயிட்டுருக்கு. செங்கோட்டையன் ரெண்டு நாளைக்கு முன்னால் போனார், ஹரித்வார் போகிற, ராமர் கோவில் போகிறேன்ட்டு போனார். அப்புறம் அமித்ஷாட்ட கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் பற்ற வச்சுட்டு வந்துட்டார். அதன் அடிப்படையில் அமித்ஷா கூப்பிட்டதற்காக சென்றாரா அல்லது எடப்பாடி இவராக சென்றாரா அப்படிங்கிறது இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அதையெல்லாம் விட அண்ணாமலையுடைய சம்பந்தப்பட்ட சொத்து வாங்கி நொய்யலாற்று அது சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம். மற்றபடி அண்ணாமலை எதற்கெடுத்தாலும் அதிமுக எதிராகவும் எங்களுக்கு எதிராகவும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தின் அடிப்படையில் சென்றாரா அல்லது வேறு எதற்காக சென்றார்? மற்றபடி கட்சியை எப்படியாவது காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையா ஒன்றுமே புரியல, ரொம்ப குழப்பமாக இருக்குது. ஆனால் ஒன்று மட்டும் மிக தெளிவு, பாஜகவிற்கு அதிமுக அடிமையாகி போனது, அது மட்டும் கன்ஃபார்ம். கூப்பிட்ட நேரம் டெல்லிக்கு வந்தாகணும். அது நான் கூப்பிட்டாலும் சரி, நீங்களாக அதை தெரிந்து இங்கு வந்து எங்களை சந்தித்தாலும் சரி, எப்படியோ அதிமுக பாஜக கூட்டணி ஒரு பக்கம் இருந்தாலும் பாஜகவுக்கு அதிமுக அடிமை சாசனம் எழுதிவிட்டது. அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு கன்ஃபார்மாக எனக்கு தெரியுது. அதன் அடிப்படையில் போனவர் வந்து போகும்போதில் அன்னைக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே போனப்போ மூணு நாலு கார் மாறி மாறி போனார். இன்னைக்கு போனது ஒரு கார், இன்னோவாவில் போனார். வர்றப்ப பென்சில் வந்தார். எடப்பாடியோட கூட அஞ்சாறு பேர் போயிருக்காங்க.
K P Munusamy, Dindigul Srinivasan, Velusamy, C V Shanmugam எல்லாம் போனாங்க. போய் பார்த்து எல்லாம் முடிச்சுட்டு மற்றபடி ஐவரையும் வெளியே தள்ளிவிட்டு இவர்கள் மட்டும் இருபது நிமிடங்களுக்கு மேல் தனிப்பட்ட முறையில் பேசுகிறாங்க. என்ன பேசுனாங்க அப்படிங்கிறது தெரியலையே. அப்போ மற்ற நிர்வாகிகளுக்கு தெரியாமல் எடப்பாடி பேசக்கூடிய அளவுக்கு என்ன இருக்கு அப்படிங்கிற இன்னொரு கேள்வி இதில் வந்தாச்சு. மற்றவங்களாம் வந்து நாளைக்கு அதிமுக வந்தாலுமே கூட அமைச்சரவைக்கு வரக்கூடியவங்க தானே, எல்லாமே அமைச்சராகக்கூடிய பொறுப்பில் உள்ள அந்த தகுதி உள்ளவங்க வந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஜெயிச்சு எடப்பாடி முதலமைச்சராக வரக்கூடிய சமயத்தில் இவங்கெல்லாம் உள்ளவங்க தானே. K P Munusamy, Dindigul Srinivasan, Velumani, C V Shanmugam எல்லாத்துக்குமே கட்டாயமாக அமைச்சர் போஸ்ட் உண்டு. இருந்தாலும் அவர்களை புறம் தள்ளி விட்டு எடப்பாடி அமித்ஷாவும் ரகசியமாக பேசக்கூடிய அளவுக்கு என்ன இருக்கு? ஆமாம், ஒருவேளை அதிமுக நாம் அடகு வைத்து விட்டோம், அங்கு இப்படிலாம் பேசி கொண்டிருக்கிறார்கள், மற்றபடி செங்கோட்டையன் சமாச்சாரம், அப்புறம் தொகுதி பங்கீடு, எப்படிதான் இருந்தாலும் தொகுதி பங்கீடுங்கிற கான்செப்ட் வரக்கூடிய சமயத்தில் பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பேரில் இவர் மட்டும் பேசி என்ன செய்ய முடியும்? மற்ற இருக்கிறாங்கல்ல, கூட போனவங்களும் பேசி உட்காரக்கூடிய சமயத்தில் கட்டாயமாக ஒரு பேச்சு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு சூழல், அதற்கு அங்கே வாய்ப்பு இல்லை. அதே நேரத்தில் நான் தான், ஆமாம், எப்படி இருந்தாலும் சரி மூணு பேரை சேர்க்க முடியாது, அதோட செங்கோட்டையும் சேர்த்துக்குங்க, மற்றபடி வந்து மற்ற நபர்கள் கான்செப்ட் வரக்கூடிய சமயத்தில் எல்லா வகையிலையுமே நான் ஓகே. ஆனால் மற்றபடி பாஜக கூட்டணி அப்படிங்கிற கான்செப்டில் நீங்கள் சேர்த்துக்கிடுங்க. மூணு பேரும் நான் கட்சியில் அதிமுகவில் கட்சியில் சேர்க்க மாட்டேன், ஆனால் பாஜக கூட்டணி அப்படிங்கிற பேரை நீங்கள் சேர்த்துக்கிடுங்க, நான் வந்து கொஞ்சம் அதிகமாக சீட்டு கொடுத்துட்றேன், அதை நீங்கள் வந்து அவங்களுக்கும் டிடிவி, ஓபிஎஸ், சசிகலாவுக்கு பிரித்து கொடுத்துருங்க, முடிஞ்சு போச்சு. என்ன விட்டுருங்க. அதிமுக நான் தான் பொதுச் செயலாளர், சேர்க்கறது பெருசு கிடையாது. பழையபடி கோஷ்டி பூசல் மற்ற சோன்ஸ் பிரச்சனை எல்லாம் வந்துடும். நான் இப்போ தான் பீஸ்ஃபுல்லாக இருக்கிறேன். அது அதிமுக ஜெயித்தாலும் சரி ஜெயிக்காட்டியும் சரி என்னை தனியாக விட்டுருங்க, உங்களோட அவங்கள சேர்த்துக்கிடுங்க, கூட்டணி சேர்த்துக்கிடுங்க, சீட்டு அதுக்கு தகுந்த எக்ஸ்ட்ரா கொடுத்தா பிரிச்சுக்கிடுங்க. நீங்கள் போட்டியிடுற இடத்துல நாங்கள் போட்டியிட மாட்டோம், நாங்கள் போட்டியிடக்கூடிய இடத்துல நீங்கள் போட்டியிடக்கூடாது. ஆனால் நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், அதில் மாற்று கருத்தே கிடையாது.
அப்படின்னு சொன்னதுக்கு அமித்ஷா மிரட்டியதாக ஒரு தகவல். இதுதான் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வைரலாக போயிட்டு இருக்கு. இதெல்லாம் சொல்லியிருக்கிறாரு தனிப்பட்ட முறை அந்த இருபது நிமிட பேச்சில். அதான் K P Munusamy, Dindigul Srinivasan, Velusamy, C V Shanmugam நாலு பேர் தள்ளிட்டு தனிப்பட்ட முறையில் அமித்ஷாவும் எடப்பாடியும் சந்தித்து பேசுகிறவங்க இத்தனையும் பேசியிருக்கிறாரு. இதற்கு அமித்ஷா மிரட்டியதாகவும் ஒரு தகவல் வந்திருக்கு. மிரட்டியிருப்பார். மத்தியில் இருக்கக்கூடிய அளவுக்கு இருக்க பாஜகவுக்கு அந்த திமிர் இருக்காதான் நான் மிரட்டி இருப்பார். மிரட்டிய வகையில் முகம் சோர்ந்த நிலையில் தனிப்பட்ட முறையில் கூட அவர் பாஷ்யம், அவர் கட்டுமான நிபுணர் அபினேஷ் கூட, ஏன்னா அவர் தான் மொழிபெயர்ப்பாளர். எடப்பாடிக்கு ஹிந்தி தெரியாது, பேசக்கூடிய சமயத்தில் அவர் மொழிபெயர்த்து அமித்ஷாவுக்கு சொல்லியிருக்கிறார். இருந்தாலும் இவரை கூட்டி செல்லக்கூடிய அளவுக்கு என்ன, அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வேறு யாரும் இல்லையா? தமிழ்நாடு ஃபுல்லாக பாஷ்யம் பாஷ்யம் கான்ஸ்ட்ரக்ஷன் கட்டிட்டு இருக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர். இவரை குறிப்பிட்டு கூட்டி செல்லக்கூடிய அளவுக்கு என்ன எடப்பாடிக்கு வந்தது? இதெல்லாம் பலவிதமான கேள்விகள். அந்த இருபது நிமிடம் தான் முக்கியம். என்ன பேசினார்கள், மிரட்டப்பட்டார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு பகிரங்கமாக போயிட்டு இருக்கு. ரைட்டு, ஓகே, சரி. சகஜமாக பேசியிருந்தாலும் கூட அப்படியே வரக்கூடிய சமயத்தில் முதல்ல போனது இன்னும் வர்றது பென்ஸாக இருந்தாலும் முகத்தை எதற்காக மூடிய வேண்டும் அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு வந்தாச்சு. முகத்தை மூடிக்கிட்டு வந்திருக்கிறார். எந்த முதலமைச்சரும் டெல்லிக்கு போய் முகத்தை பிரதம மந்திரியை பார்த்துட்டாங்க அப்படின்னா முகத்தை யாரும் மூடல. கட்சிப்பால் முகத்தை மூடிக்கொண்டு இதில் பென்ஸு காரில் வர்றார். அது அப்படியே பளிச்சுன்னு தெரியுது. முகத்தை மூடி வரக்கூடிய அளவுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறதும் தெரியல. இந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள், ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு இடையில மலர்ச்சியோடு சென்ற எடப்பாடி முகம் தொங்கிய நிலையில் சென்னைக்கு வந்து இறங்கி இருக்கிறார். ஆமாம், இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது சிறுபான்மை மக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள்லாம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஓட்டு போடணும். எடப்பாடியில் ஒன்றும் செய்ய முடியாது, கன்ஃபார்மாக தெரிஞ்சு போச்சு. முகத்தை மூடி வரக்கூடிய அளவுக்குன்னா அப்புறம் என்ன இருக்கு? ஒன்றுமே கிடையாது. முகத்தை மூடி வரக்கூடிய அளவுக்கு ஒன்றும் கிடையாது. அதனால் வந்து அவருடைய அதிகாரத்தில் கட்டாயமாக அதிமுக வரும் காலங்களில் இருக்காது. ஒருவேளை முழுமையாக ஜெயித்து வராவிட்டாலும் எதிர்கட்சி அளவுக்கு வந்தாலுமே கூட ஏதாவது ஒரு திமுகவை குண்டக்க மண்டக்க பண்ணுறதுக்கு பாஜகவுக்கு எடப்பாடி உதவி செஞ்சே தான் ஆகணும். அவர் தான் இன்றைக்கி ஒரு போடு போட்டார். என்னைக்கு வந்து அன்னைக்கு எனக்கு பாஜக உதவி செய்தது அப்படிங்கிறார். அதன் நன்றி கடனாக நான் அவர்களுக்கு நான் உதவி செய்து கொண்டிருக்கின்றேன். கூட்டணி என்ன அதிமுகவை காட்டி கொடுத்தோர் நடுத்தெருவு தான் நிற்பார்கள். அப்புறம் பாஜகவோடு சேர்ந்தோர் நடுத்தெருவு தான் நிற்பாங்க. அதில் மாற்று கருத்து. அதுக்கு நிறைய பேர் உதாரணம் இருக்கு. மகாராஷ்டிரா, பீகார், மற்றபடி சரத்குமார், அடுக்கிட்டே போகலாம். ஆமாம், அடிப்படையில் வரும் காலங்களில் அதிமுக எடப்பாடி கையில் இருந்தாலும் அதிகாரம் என்பது எடப்பாடி கையில் இருக்காது. அது பாஜகவிடம் என்றோ சென்று விட்டது அப்படிங்கிறது நம்ம கன்ஃபார்மாக தெரியுது. அதன் அடிப்படையில் வரும் காலங்களில் சிறுபான்மை மக்கள், குறிப்பாக இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர் ரொம்ப ரொம்ப உஷாராக ஓட்டு போடணும். இல்லைன்னா அப்படின்னா அவ்வளோ முடிஞ்சு போச்சு. அப்போ இங்கும் பாஜகவினுடைய ஒரு ஆட்சி இல்லாமலேயே அவர்கள் அதிகாரம் செய்வார்கள். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் சிறுபான்மை மக்களான இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் நிம்மதி கெட்டு குட்டிச்சவர் நாசமாகி போய்விடும் அப்படிங்கிறது தான் பகிரங்கமான உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.